சின்ன குழந்தைகளுக்கு உடல் எடையே அதிகரிக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படக்கூடிய அம்மாக்கள், இதே டீனேஜில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து ஜிம்முக்கு போகிறோம், எங்கள் பாடி வந்து மசில் பில்டிங் வந்து பண்ண முடியலை, ஸோ இதுக்காக வந்து ப்ரோட்டீன் பவுடர் வந்து எடுத்துக்கிறது, இதனால் நிறைய பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரியும், ஆனாலும் கூட தவிர்க்க முடியாமல் அந்த விஷயங்களை வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி வந்து உடல் சோர்வு வந்து உண்டாகிறது, முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள், நம்மளுடைய தசைகள் வந்து ரொம்ப பலகீனமாகி கழுத்து வலியோ இடுப்பு வலியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலியால் பாதிக்கப்படுறது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உடம்புல தேவையான அளவு புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்காமல் இருக்கிறது தான். ஸோ இதுக்கு ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருந்தபடியே புரோட்டீன் நிறைந்த ஒரு சத்து மாவு எப்படி தயாரிக்க நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சத்து மாவு சின்ன குழந்தைகள், அதே மாதிரி டீனேஜில் இருக்கக்கூடிய ஆண்கள், ஸோ உடல் சோர்வு இருக்குன்னு சொல்லக்கூடிய பெண்கள் எல்லோருமே வந்து எடுத்துக்கலாம், வயதானவர்களும் எடுத்துக்கலாம். ஸோ இதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை வந்து எடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு பயத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் அளவுக்கு பாதாம், தேவையான அளவு பனை வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம இந்த பயத்தம் பருப்பு, அதே மாதிரி அவல், இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறமா மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் கூடயும் சேர்த்து நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். ஸோ ராகி வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கிறது நல்லது. ராகி மாவே வந்து நீங்கள் வாங்கினாலும் லைட்டாக நீங்கள் வந்து அதை வறுத்துக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இன்றைக்கி இந்த சத்து மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சத்து மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வெது வெதுப்பான பாலோட மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாலில் வந்து இந்த சத்து மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். இது கூட நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி பனை வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பனை வெல்லம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சத்து மாவை வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். ஸோ டீனேஜில் இருக்கக்கூடிய ஆண்கள் உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து ஒரு பெண்கான உடல் அமைப்பு வந்து சரியாக இல்லை, ஸோ உடல் வந்து ரொம்ப வந்து பலகீனமாக வந்து இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் வந்து இதை எடுத்துக்கலாம். நார்மலாக ஒரு எழுபது கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு நூறு கிராம் அளவுக்கு புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு புரோட்டீன் நம்மளால் உணவுகள் மூலமாக வந்து கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இந்த புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பயத்தம் பருப்பு, அதே மாதிரி வந்து ராகி, பொட்டுக்கடலை, இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம வந்து இந்த புரோட்டீன் மிக்ஸை வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராக இந்த புரோட்டீன் மிக்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மசில் பல்க் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும், உடல் சோர்வு எல்லாமே வந்து குறையும், குழந்தைகளுக்கும் எடை வந்து அதிகரிக்கும், வயதானவர்களுக்கும் தசை இழப்பு, அதனால் உண்டாகக்கூடிய வலிகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த புரோட்டீன் மிக்ஸை நீங்களும் வீட்டிலேயே வந்து தயாரித்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இன்னும் வந்து இது ரொம்ப டேஸ்டியான ஒரு பானமும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.